ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் இந்த ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கடன்கள் தீருங்க. கடன் பிரச்சனை என்பது தற்போது மிகவும் சர்வசாதாரண ஆகிவிட்டதுங்க. கடன் வாங்குவது தவறு அப்படின்னாலும் சூழ்நிலை காரணமாக கடன் வாங்கிவிட்டு பிறகு அதை திருப்பி அடைக்க முடியாமல் எவ்வளவு சம்பாதித்தாலும் போதவில்லை அப்படின்னு புலம்புறவங்க இப்போ இந்த உலகத்தில் அதிகமாக இருக்காங்க. அதனால் கடன் வாங்குவது சகஜமாயிருச்சுங்க. அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து வாழ்க்கையை செவ்வேன்னு நடத்த வேணும் அப்படின்றது தான் பெரியோர்களோட கட்டளை. எனினும் ஏதேதோ காரணங்களுக்காக கடன் வாங்க தாங்க வேண்டியிருக்கு. அது காலப்போக்கில் பெரியதாகி தீரவே தீராத பெரு சுமையாகி இருக்குங்க. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடன் அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகிக்கொண்டே போகிறது அப்படின்னு கவலைப்படுகிறீர்களா நீங்கள்? இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கடனை தீர்க்கிறதுக்கு மிகவும் உங்களுக்கு உதவி செய்யுங்க. கடன் அடைய வேண்டும் என்றால் அதற்கு முதல்ல பணவரவை நாம் அதிகரிக்கணும். எவ்வளவு பெரிய வருமானம் வந்தாலும் அந்த வருமானம் கையில் தங்காமல் மேலும் மேலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது ஆடம்பர செலவுகள் செய்யவில்லை என்றாலும் அவர்களுக்கு கையில் பணம் தங்குவது இல்லை. பணவரவு அதிகரித்தால் கடன் அடைந்து விடுமா என்றால் அதுவும் முடியாது. ஏனென்று கேட்டால் சிலரிடம் வாங்கி கடனை உங்களிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை திருப்பி கொடுப்பதற்கான நேரம் காலம் அமையாதுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு பணவரவும் அதிகரிக்கும். அப்படி வரும் பணம் உங்கள் கடனை அடைக்கவும் பயன்படுங்க. இப்போ வாங்க பரிகாரம் செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. இதில் முதல்ல கல்லுப்பை நீங்கள் போடணுங்க. அதற்கு மேலே வெள்ளை சர்க்கரையை நீங்கள் போடணும். அதுக்கப்புறம் கடைசியாக பச்சரிசியை நீங்கள் போடணுங்க. அதன் பிறகு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக மூன்று வெற்றிலை இரண்டு கொட்டை பாக்க வச்சு அதற்கு மேல் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து கடன் அடைய வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என நீங்கள் மனதார வேண்டிக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை கண்ணாடி டம்ளரில் வெளியே தெரியாதவாறு நீங்கள் புதைத்து வச்சிடணுங்க. இவ்வாறு தொடர்ந்து இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சுட்டு வரணும். இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தேவியாருக்கு வேக வைத்த வெள்ளை மொச்சை சர்க்கரையை பாகுல கலந்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டுங்க. ஒவ்வொரு வாரமும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் போது புதிதாக அரிசி உப்பை நீங்கள் மாற்றணுங்க. அப்படி மாற்றும் போது உப்பையும் சர்க்கரையும் யாருடைய காலும் படாத இடத்துல, அப்படி இல்லையா ஓடுகின்ற தண்ணீரில் நீங்கள் போட்டு விடலாம். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை அன்று நாம் சேர்த்த அனைத்து ஐந்து ரூபாய் நாணயத்தையும் மஞ்சள் நிற துணியில் கட்டி குலதெய்வ கோவிலோட உண்டியில் நீங்கள் போட்டுறணுங்க. அதுக்கப்புறம் நம்மால் இயன்றதை குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் செய்யணுங்க.
இவ்வாறு இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் வேணுனீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் சீக்கிரம் முடிவுக்கு வந்து கடனை அடைக்க விடிவு காலம் பிறக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.